நம்மளுடைய ஜோதிடத்துல நான் சொல்ல போற 4 ராசிக்காரங்க வந்து எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, சிங்கம் போல தைரியமும் மன வலிமையும் கொண்டவர்களா தான் இருப்பாங்களாம். ஆம்பளையிடவே இவங்க தான் வந்து தைரியமானவங்களா இருப்பாங்களாம். இதுல உங்க ராசி இருக்கான்னு சொல்லி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. தைரியமும் துணிச்சலுன்றது எல்லார்கிட்டயுமே இருக்க வேண்டிய ஒரு அத்தியாவசியமான குணமா தான் இருக்கு. இதுவும் இந்த காலகட்டத்துல யாருமே வந்து பயந்த மாதிரி இருந்தா நம்மள ஏறி மிதிச்சுட்டு போயிடுவாங்க. இப்படின்னும் போது இந்த ஜோதிடத்துல என்ன சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, பொதுவா இந்த ராசிக்காரங்க தான் வந்து துணிச்சலும் தைரியமும் அதிகமா இருக்கிறவங்களா இருப்பாங்களாம். எப்படி இருப்பாங்கன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா, எந்த ஒரு ஆபத்து வந்தாலும் அதை எதிர்த்து போராடுறது மட்டும் இல்லாம நல்ல விஷயங்களையும் பாதுகாத்து எதிர்த்து நிக்கிறதுலயும் இவங்கள மாதிரி ரிஸ்க் எடுக்கிற ஆளே இருக்க மாட்டாங்களாம். அவங்களுக்கோ இல்ல அவங்களுக்கு சார்ந்தவங்களுக்கோ அநீதி அதாவது ஒண்ணு நடக்குதுன்னா அதை எதிர்த்து முன்னேற தைரியமும் கொண்டு இருக்கிறவங்களா இருப்பாங்க. நம்முடைய ஜோதிட சாஸ்திரத்துல சில ராசிகளை பிறந்தவங்க இயல்பாகவே தைரியமானவங்களாகவும் உறுதியானவங்களாகவும் இருப்பாங்க. வாழ்க்கையை நேருக்கு நேர் எதிர்கொள்ள பயப்படாதவங்க. குறிப்பா இந்த ராசியில பிறந்த பெண்கள் அச்சமற்ற ஆளுமையால் பெண்கள் சிங்கங்கள் என்று சொல்லிட்டு வராங்க. இந்த பதிவுல நம்ம சிங்கத்தோடைய அச்சமற்ற மனப்பான்மையை வெளிப்படுத்தும் பெண்கள் ராசி என்ன அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்க போறோம். அதுக்கு முன்னாடி நல்ல நேரம் பிறக்குது சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க. இதுல ஜோதிடத்தை பத்தின அனைத்து தகவல்களையும் rasipalangal பற்றிய அனைத்து பரிகாரங்களும் சொல்லிட்டு உங்க வாழ்க்கைக்கு தேவையான நற்கருத்துக்களை தெரிந்து கொள்ளலாம். இதுல இந்த தைரியமான ராசிக்காரங்க யாருன்னு சொல்லிட்டு வந்து பாத்தீங்கன்னா மேஷம் ராசிக்காரங்க தான். மேஷம் ராசியில பிறந்த பெண்கள் அவர்களுடைய சாகசத்துக்கும் அச்சமற்ற தன்மைக்கும் பேர் பெற்றவங்க. மேஷ ராசிக்காரங்க கிரகங்கள்ல தளபதியான செவ்வாய் கிரகத்துல ஆளப்படுறாங்க. இது வந்து போர் மற்றும் தைரியத்தின் கிரகமா தான் இருந்துட்டு இருக்கு. மேஷ ராசிக்காரங்க இயற்கையாகவே தலைவருக்குரிய குணத்துடன் பிறந்தவர்கள். வீட்டுல ஆண்களை விட இவங்களுக்கு தான் அதிகமா வந்து எல்லாமே வேணும், இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு ஆண்மை தன்மை உடையவங்களா இருப்பாங்க. தைரியம் இல்ல விரைவான முடிவு எடுக்கிற சூழ்நிலை இவங்களுக்கு தான் வந்து அமையும். இப்ப ஒரு வீட்டுல ஒரு ஆண்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறாங்கன்னா அது வேணாம் இதுதான் கரெக்ட்னு சொல்லி சொல்ற அந்த ஆளுமை திறன் இந்த மேஷராசி பெண்களுக்கு தான் இருக்குதான். சரி, தனிப்பட்ட வாழ்க்கையில துணிச்சலான நடவடிக்கை எடுப்பதற்கா இருந்தாலும் சவால்களை எதிர்கொள்றது இவங்க தயங்குறதே இல்லையா. இவங்க சொன்ன அந்த விஷயத்துல தவறா ஏதாவது ஒண்ணு நடந்தா கூட அதை எதிர்கொண்டு அதை சாதிச்சு காட்டுறதுக்கு இவங்க பயப்படுறவங்க கிடையாது. மேஷராசி பெண்கள் துணிச்சல்லையும் தன்னம்பிக்கையிலையும் நம்பிக்கையில இருந்து இவங்களுக்கு வந்துட்டு இருக்கு. தாங்கள் நினைக்கும் எதையும் சாதிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்பிட்டு இருக்காங்க. பெரும்பாலும் சிறந்த வாய்ப்புகளை அடைய வழிவகுக்கிறதுக்கு இவங்களுடைய துணிச்சலான தன்மையை ஊக்குவிக்கிறது.
துணிச்சலின் அடையாளமா தான் மேஷராசி பெண்கள் இருந்துட்டு இருக்காங்க. அப்படின்னும் போது இவங்க கிட்ட ஒரு பாம்பு வந்தா கூட இவங்க பயப்படுற ஆளே கிடையாது. அடுத்தது சிம்மம் ராசி. சிம்மம் ராசினாலே சிங்கம் தானேங்க. சிங்கத்தோடைய சிம்பிள் தான் வந்து இவங்களுடைய ராசியிலே இருக்கும். அப்படின்னும் போது என்ன இவங்களை பார்த்து பயப்படணும், இவங்களை பார்த்தா எல்லாமே பயப்படணும் அப்படின்ற மாதிரிதான். பொதுவாவே சிம்ம ராசினாலே சில பேர் பயந்துருவாங்க. இவங்க கிட்ட நம்மளால பேச முடியாது, இவங்க தான் பேசினா எல்லாமே சாதிக்க முடியும், இவங்க தான் ராஜா அப்படின்ற மாதிரி இந்த சிம்ம ராசிக்காரங்க வந்து சிங்கத்தினுடைய வலிமை பெற்றிருக்காங்க. சாதாரணமா மன வலிமை கொண்டிருந்தாலும் இவங்களால சவால்களையும் தைரியத்துடனும் இருந்து எதிர்கொள்ற சக்தி இவங்களுக்கு இருக்கு. சிம்ம ராசி பெண்கள் தைரியமும் மற்றவர்களுக்காக நிற்கும் விருப்பத்திலும் இவங்க எடுத்ததுதான் முடிவுன்ற மாதிரி தங்களுடைய கருத்துக்களை தெரிவிப்பதுலயும் நம்பர் 1 இருந்துட்டு இருக்காங்க. சிம்ம ராசி பெண்கள் ரொம்பவே துணிச்சலாகவும் இருந்துட்டு இருப்பாங்க. எந்த ஒரு விஷயத்துக்குமே பயப்பட மாட்டாங்க. அதே போன்றுதான் விருச்சிக ராசி பெண்களும் அவங்க எடுக்கிற ஒரு விஷயத்துல தீவிரமா செயல்படுவாங்க. இவங்களுடைய செவ்வாய் மாற்றத்தினால கிரகமான புளூட்டோவால் ஆளப்படுறாங்க. விருச்சிக ராசி பெண்கள் எதுக்கு பயப்பட மாட்டார்கள், சவால்களை நேருக்கு நேராக எதிர்கொள்றாங்க. மேலும் வலிமையாகவும் புத்திசாலித்தனமாகவும் செயல்பட்டுட்டு இருக்காங்க. இவங்களுக்கு துணிச்சல் வந்து ரொம்பவே அதிகமா இருந்துட்டு இருக்கும். எதையும் வந்து நம்ம சாதிச்சிடலாம், எதையும் நம்ம எடுத்தோம்னா முடிச்சிடலான்ற மாதிரியான ஒரு சக்தி இவங்களுக்குள்ளேயே தானாவே இவங்க மனசுக்குள்ள ஆழமா பதிஞ்சிட்டு இருக்கும். இதனால எந்த ஒரு விஷயத்துக்கும் இவங்களும் பயப்பட போறது கிடையாது. அடுத்ததா இந்த ராசியில இருக்கிறவங்க தனுசு ராசிக்காரங்க. தனுசு ராசி பெண்கள் வளர்ச்சியிலையும் முன்னேற்றத்திலையும் ரொம்பவுமே வந்து வியாழனால ஆளப்படுறாங்க. அதனால இவங்க எந்த ஒரு சாகசத்திலையும் ஈடுபட தயாரா இருக்காங்க. எல்லாத்துலயுமே இவங்களால ஜெயிக்க முடியும்னு சரிக்கு சரியா நிக்கிறவங்க. ஆம்பளையே எதிர்த்து நிக்கிற ராசின்னு சொல்றது பாத்தீங்கன்னா தனுசு ராசி தான். தனுசு ராசி பெண்களுடைய துணிச்சலும் சுதந்திரத்துக்கும் ஒரு அடையாளமா இருந்துட்டு இருக்கு. தனுசு ராசிக்காரங்க ரிஸ்க் எடுத்து தெரியாத இடத்துல கூட பயணிச்சுட்டு போயிட்டு வந்துடுவாங்க. எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. தனுசு ராசிக்காரங்க சாகசம் இல்லைன்னா வந்து அவங்களுக்கு தெரியாத விஷயத்துல கூட அன்பா நடந்துக்கிற மாதிரி நடந்து அவங்களுடைய காரியத்தை சாதிச்சுக்கிட்டு வந்துடுவாங்க. தொலைதூர இடங்களுக்கு பயணம் செஞ்சாலும் சரியோ இல்ல தவறோ ஒரு புதிய வாழ்க்கை பாதையை தொடங்கி அதுல ஒரு நல்ல ஒரு விஷயத்த தைரியமா கையாண்டுட்டு வருவாங்க. இப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த 4 ராசிக்காரங்களும் எப்பயுமே எதுக்குமே பயப்பட மாட்டாங்க. எந்த ஒரு விஷயம் நடந்தாலும் அது கெட்டதா இருந்தாலும் நல்லதா இருந்தாலும் அது அவங்களுக்கு ஏத்த மாதிரி சாதகமா மேனேஜ் பண்ணிக்கிற ஆளுமை திறன் இந்த 4 ராசிக்காரங்களும் இருக்கு. இதனாலதான் இந்த 4 ராசிக்காரங்களுக்கும் சிங்கம் போன்ற தைரியமும் துணிச்சலும் இருக்கிறவங்களா வந்து நம்மளுடைய ஜோதிடத்துல வந்து சொல்லப்படுறாங்க. ஓகே நண்பர்களே, நீங்க இந்த ராசியான்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இல்லையா இந்த ராசி உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கா இருந்தாலும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல சர்க்கிள் பண்ணி விடுங்க, அவங்க தெரிஞ்சுக்கிட்டோம். இது போன்ற வீடியோக்களை தெரிஞ்சுக்கணும்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.